ஹே காய்ஸ், இன்னிக்கு நான் பாலியில இருக்கிற ஒரு விசித்திரமான கோவிலுக்கு தான் போற. பாருங்க, இது ஒரு பெரிய கோவில், நிறைய சுவாரஸ்யமான சிற்பங்கள் இருக்கு. ஆனா நான் ஒரு குறிப்பிட்ட சிற்பத்தை தான் தேடிக்கிட்டு இருக்க. இதோ இருக்கு அந்த வித்தியாசமான சிற்பம். இது என்ன? அது பைக்கா? ஒரு சைக்கிளா? இது எப்படி சாத்தியம்? ஆனா அது உண்மையில பைக் தானா, இல்லேன்னா வேறேதாவதா? முன்சக்கரத்தை பாருங்க, டயர் சரியா தெரியுது. ஆனா நடுவுல ஒரு சைக்கிள்ல பொதுவா ஸ்போக்ஸ் தான் இருக்கும். இது என்ன? இது ஒரு பழங்கால ரகசிய சிம்பல். இந்து கோவில்கள்ல நாம பார்க்கக்கூடிய ஒரு வகையான முடிவில்லாத முடிச்சு. இந்து கோவில்கள்ல இருக்கிற பலவிதமான நாக முடிச்சுகளை நான் உங்களுக்கு காமிச்சிருக்க. ஆனா இங்க இதுக்கு எக்கச்சக்கமான பீச்சர்ஸ் இருக்கு. அதையெல்லாம் இங்க விளக்கிட்டு இருந்தா அது இந்த சிற்பத்தை அனலைஸ் பண்ற வேலையில இருந்து நம்மள திசை திருப்பிடும். ஆனா பின் சக்கரம் இன்னும் பேன்சியா இருக்கு. இது ஒரு சக்கரம் இல்ல, இது ஒரு ரொம்ப பெரிய பூ. நடுவிலிருந்து இதழ்கள் வெளியே வந்துட்டு இருக்கு. நடுவுல நீங்க ஒரு பெரிய வட்டத்தையும் பார்க்கலாம். ஒரு சைக்கிள் சக்கரத்தோட சராசரி விட்டம் 2.5 அடி. ஆனா ஒரு சராசரி சூரியகாந்தி பூ 2.5 இன்ச் தான். அதனால இது சிற்பியோட கற்பனையிலிருந்து வந்த ஒரு பெரிய ராட்சச பூவாதான் இருக்கணும், இல்லையா? அதுதான் இல்ல. Indonesia தான் உலகத்துலயே ரொம்ப பெரிய தனிப்பட்ட பூவோட தாயகம். இந்த ராட்சச பூ 3.3 அடிவிட்டம் வரைக்கும் பூக்கும். அதுக்கு 24 பவுண்டு வரை எடை இருக்கும். இதோட சயின்டிபிக் பேரு Rafflesia arnoldii. ஜெயண்ட் அர்னால்ட் ஸ்வார்ஸ்னேக்கரோட நினைவாக இதுக்கு இந்த பேரை வச்சிருக்காங்க. உண்மையில இல்லாட்டாலும் இது Indonesia வோட தேசிய மலரா அங்கீகரிச்சு இத ராட்சச பத்மான்னு சொல்றாங்க. பத்மானா சமஸ்கிருதத்துல தாமரைன்னு அர்த்தம். இந்தோனேசியர்கள் இத ஒரு பெரிய தாமரையா, ஒரு புனித மலரா பாக்கறாங்க. ஆனா இந்த ராட்சச பூவ சக்கரத்துக்கு பதிலா ஏன் செதுக்கி வச்சிருக்காங்க? ஆனா மேல போக போக நம்ம சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்துடும். சந்தேகமே இல்ல, இது ஒரு சைக்கிள் தான். இவரு ஒரு சீட்ல உட்கார்ந்துகிட்டு வளைஞ்ச ஹேண்டல் பார தன்னோட ரெண்டு கையாலையும் பிடிச்சுக்கிட்டு இருக்காரு. முன்பக்கத்துல ஒரு ரவுண்டான லைட் பல்பு இருக்கு. அவரோட கால இங்க பெடல் மேல வச்சிருக்கிறது தெளிவா தெரியுது. அவரு பைக்க ஓட்டிக்கிட்டு போகும்போது ஒரு கீரியும் ஒரு நாயும் பைக்குக்கு அடியில ஓடிக்கிட்டு இருக்கு. அதுங்க மேல பைக்கேறப் போகுது. அதனால இது ஒரு சைக்கிள் தாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா இந்து கோவில்களுக்கும் சைக்கிள்களுக்கும் சில விசித்திரமான கனெக்ஷன் இருக்கு. 3 வெவ்வேறு இந்து கோவில்கள்ல மொத்தம் 3 விதமான பைக் சிற்பங்கள் ஏற்கனவே நான் உங்களுக்கு காமிச்சிருக்க. அதுல ஒன்னு மட்டும் இந்தியால இருக்கிற ஒரு பழங்கால கோவில்ல இருந்து வந்தது. இந்தியால இருக்கிற இந்த கோயில் ரொம்பவே பழமையானது. அதுவும் இல்லாம 2000 வருஷங்களுக்கு முன்னாலேயே பழங்கால இந்தியர்கள் இது மாதிரியான வாகனங்களை பயன்படுத்தி இருப்பாங்களா? நான் சமீபத்துல பாலில சைக்கிளோட இன்னொரு சிற்பத்தை காமிச்ச. இது ஒரு யூரோப்பியர் சைக்கிள் ஓட்டுறத காட்டுது. அந்த கோவில்ல பைக் மட்டுமில்லாம Car, துப்பாக்கி, வானத்துல பறந்துகிட்டு இருக்கிற பிளேன்னு எல்லாமே இருந்தது. இது மூணாவது கோவில். இந்த கோவில்ல தான் சைக்கிளோட ரொம்ப பெரிய சிற்பம் இருக்கு. மத்த கோயில்களில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாம் சின்னதா இருந்தது. ஆனா இந்த சிற்பம் 4 அடிக்கு மேல உயரமானது. இது ஒரு பெரிய சிற்பம். ஆனா இந்த ஆள் யாரு? அவரு பேண்ட் போடல. அவர் சரோங்கர பாரம்பரிய பாலினீஸ் டிரஸ் போட்டுட்டு இருக்காரு. அந்த சரோங்குல பூ பேட்டர்ன்ஸ் கூட பார்க்கலாம். அவரோட தலையில அவரு ஒரு துணிய கட்டிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். முன்னால முடிச்சையும் பார்க்கலாம். இதுவும் பாலினீஸ் பாரம்பரியம். அவர் ஒரு பாலினீஸ் ஆளா? ஆனா அவரு ஒரு பட்டன் சட்டைய போட்டுக்கிட்டு இருக்காரு. நீங்க அதுல ஒரு பாக்கெட்ட கூட பார்க்கலாம். இங்க கவனிக்க வேண்டிய விவரம் ஒண்ணு இருக்கு. ஒரு கயிறோ பெல்ட்டோ அவரோட மார்ப சுத்தி போகுது பாருங்க. இது யூரோப்பியர்கள் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸ நமக்கு ஞாபகப்படுத்துது. யார் இந்த மர்ம நபர்? இவரோட பேரு W.O.J Nieuwenkamp. நான் அவரோட பேரை கொலை பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் ஒரு டச்சு ஆய்வாளர். அவர் பாலிக்கு வந்து தனது சைக்கிள்ல சுத்தி பாலிய ஆராய்ச்சி பண்ணாரு. பாலித்தீவுக்கு பைக்க கொண்டு வந்த முதல் ஆளு இவர்தான். அவரு 1904ல சைக்கிள பாலிக்கு அறிமுகப்படுத்தினாரு. அவர் இங்க வந்தப்பதான் இந்த கோவில கட்டிக்கிட்டு இருந்தாங்க. சில உள்ளூர்காரங்க இது ரொம்ப பழமையான கோவில்னும் 1000 வருஷங்களுக்கு மேல பழமையானதுன்னும் அவங்க இத 1890ல ரெனோவேட் பண்ண தொடங்கினாங்கன்னும் சொல்றாங்க. வேற சிலர் இது புது கோவில்னும் 1890ல தான் கட்டவே ஆரம்பிச்சாங்கன்னும் சொல்றாங்க. உண்மை எதுவாயிருந்தாலும் இந்த சிற்பம் நிச்சயமா 1904ல தான் செய்யப்பட்டிருக்கணும். சாதாரண பொதுமக்களுக்கு இது பழமையானது. 1904ன்னா சுமார் 120 வருஷம் பழமையானது. சாதாரண ஹிஸ்டோரியன்ஸ் ஒரு கோவில்ல 120 வருஷங்கள் பழமையான பைக்க செதுக்கி இருக்கிறத பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஆனா என்னோட வீடியோக்கள்ல 1000 வருஷங்களுக்கும் ரொம்ப பழமையான கோவில்களை பத்தி மட்டும்தான் பேசுறது வழக்கம். எனக்கே இது கஷ்டமாதான் இருக்கு. ஆனா இதுல ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிலையா? பாலிக்கு பைக்க அறிமுகப்படுத்தினாருங்கிறதாலேயே கோவில் சிற்பி ஏன் இன்னொரு மனுஷனா, அதுவும் ஒரு வெளிநாட்டுக்காரர் செதுக்க ஏதோ போற போக்குல முடிவு செஞ்சாரு. பாலியில Car, கப்பல், பிளேன் எல்லாத்தையும் வச்ச முதல் ஆள அவங்க ஏன் சிற்பமா செதுக்கல? அந்த காலத்துல வாழ்ந்த பிரபலங்களையும் அரசியல்வாதிகளையும் இன்னும் இசைக்கலைஞர்களையும் ஏன் அவங்க செதுக்கல? இதுக்கு ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. 1890ஆம் வருஷத்துல கோவிலோட கட்டுமானம் ஆரம்பிச்சுது. ஆனா அவங்களால 14 வருஷங்களுக்கு அப்புறமும் கோயில கட்டி முடிக்க முடியல. ஏன்? திட்டத்தை முழுசா முடிக்க போதுமான பணம் இல்லாததுதான் காரணம்னு சிலர் சொல்றாங்க. நியூவென்காம் 1904ல பாலிக்கு வந்தப்போ அவர் இந்த கோயிலுக்கு போனாரு. கோயிலோட நிதி நிலைமைய பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு பெரிய தொகைய நன்கொடையா கொடுத்தாரு. அவரோட பங்களிப்பு காரணமாத்தான் அவங்க கோயில முழுசா கட்டி முடிக்கவே முடிஞ்சுது. அவரோட நன்கொடை மட்டும் இல்லேன்னா இந்த கோவில் கட்டி முடிக்கப்படாமலே சேதமடைஞ்சிருக்கும். இந்து கோவில்கள்ல ஒரு அழகான வழக்கம் இருக்கு. கோவில் கட்டுமானத்துக்காக யாராவது நன்கொடை கொடுத்தா அவர் பேர கோவில் சுவத்துல எழுதிடுவாங்க. இது சமீபத்தின நடைமுறையில்ல. இந்த வழக்கம் 1000 வருஷங்களுக்கு முன்னாலேயே இருந்திருக்கு. இந்தியால இருக்கிற சில பழமையான கோயில்கள்ல 1000 வருஷங்களுக்கு அப்புறமும் அந்த காலத்துல நன்கொடை கொடுத்தவங்களோட பேர்களையெல்லாம் செதுக்கி வச்சிருக்கிறத பார்க்கலாம். ஆனா இந்த கோவில்ல இந்த டச்சு ஆய்வாளர் அவங்களோட கோவில கட்டி முடிக்க நிஜமாவே உதவினதால அவங்க அவரோட பேரை மட்டும் எழுதலீங்க, அவரோட நினைவா அவரோட உருவத்தை சிற்பமாவே செதுக்கியும் வச்சிட்டாங்க. பாருங்க, இன்னிக்கு 120 வருஷங்களுக்கு அப்புறமும் நாம அவரை பத்தி பேசுறோம். ஏன்னா அவர் ரொம்ப அன்பாவும் உதவியாவும் இருந்தாரு. இங்க ஒரு அருமையான பாடம் இருக்கு. புத்திசாலியா இருக்கிறது சுலபம், ஆனா அன்பா இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா நீங்க மத்தவங்க கிட்ட அன்பா இருந்தா அவங்க உங்களை என்னென்னைக்கும் நினைவுல வச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாம அவரோட காதுல இருக்கிற பூவை கவனிங்க. இங்க பூ வைக்கிறதுக்காக ஒரு ஹோல் போட்டிருக்கு பாருங்க. இது இன்னைக்கு வச்ச புது பூ. இன்னிக்கும் தினமும் காலையில வந்து அவருக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா புது பூவை வைக்கிறதா உள்ளூர்காரங்க சொல்றாங்க. இந்த வீடியோ மூலமா அவரோட அன்பான செயல் நிறைய பேருக்கு தெரிய வருங்கிறதுல நான் தனிப்பட்ட முறையில ரொம்ப சந்தோஷப்படற. அப்பதான் இன்னும் நிறைய பேர் இந்த அற்புதமான கோயில பத்தி தெரிஞ்சுப்பாங்க. இந்த கோவிலோட பேரு Pura Meduwe Karang. நீங்க Bali க்கு போனா இந்த கோவிலுக்கு போய் இந்த சிற்பத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நான் பிரவீன் மோகன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சீக்கிரமே உங்களோட பேசுற. பாய்.